வணக்கம் மாணவர்களே, Easy Science சார்பாக உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது தாழை தாவரமாகும். தாழை தாவரத்திலே மிண்டி வேர்கள் உண்டாக்கப்படுகின்றன. தாழை தாவரமானது நீர் நிலையை அண்டிய பிரதேசங்களில் இவை வளர்ச்சி அடைவதன் காரணமாக சரிந்து விழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுகின்றன. இதற்கு காரணம் நீர்நிலையை அண்டிய பிரதேசங்களில் தரை இறுக்கமாக காணப்படுவதில்லை. அத்துடன் தாழை தாவரங்கள் நலிந்த தண்டினை கொண்ட தாவரங்களாக காணப்படுகின்றன. எனவே இவை நிலத்தில் இறுக்கமாக வளர்வதற்காக பிரதான தண்டில் இருந்து இடம் மாறி பிறந்த வேர்களை தோற்றுவிக்கின்றன. இவ்விடம் மாறி பிறந்த வேர்கள் மிண்டி வேர்கள் ஆகும். இது தரையில் இறுக்கமாக செல்லுவதன் காரணமாக தாவரத்தை விழாமல் பாதுகாக்கின்றது. நாம் இப்போது மிண்டி வேர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு தாவரத்திலிருந்து பெருந்தொகை எண்ணிக்கையிலான மிண்டி வேர்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. மிகவும் அழகான அதிக எண்ணிக்கையிலான தாவரங்களை நாம் இப்போது அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வொளிப்பட காட்சியானது கோப்பாய் பிரதேசத்தில் கோப்பாய் பாலத்திற்கு அண்மையில் எடுக்கப்பட்ட ஒரு ஒளிப்பட காட்சியாகும். இங்கு தாழை தாவரங்கள் கிட்டத்தட்ட பத்து மீட்டர் உயரத்திற்கு மேலாக வளர்ந்திருக்கின்றன. இங்கே அதிக அளவிலான மிண்டி வேர்களை நாம் இப்போது அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். மிண்டி வேரை ஆதாரமாக கொண்டு இவை மிக உயரத்திற்கு வளரக்கூடியதாக இருக்கின்றன. அத்துடன் மிக அழகாக காணப்படுவதன் காரணமாக மீன்களும் வேறு சில வன ஜீவராசிகளும் வசிப்பதற்குரிய சிறந்த இடமாக இது காணப்படுகிறது. மிண்டிவேர்கள் இப்போது எங்களுக்கு அழகாக தெரிகின்றது. இம்மிண்டிவேர்களுக்கிடையில் பறவைகள் கூடு கட்டி இனிமையான ஒரு சூழலை ஏற்படுத்துகின்றன. தாழை தாவரத்தினுடைய இலைகளை நீங்கள் இப்போது அவதானித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இலைகள் மெல்லியதாகவும் நீண்டதாகவும் விளிம்பில் சிறிய முள் போன்ற அமைப்புகளை கொண்டதாகவும் காணப்படுகின்றன. இயற்கை வனப்பு மிக்க சூழலை தாழை மரங்கள் உருவாக்குகின்றன. சித்த மருத்துவ துறையிலே இத்தாழை மரத்திலிருந்து பெறப்படுகின்ற காயினுடைய எண்ணெயானது நோய் தீர்க்கும் நிவாரணியாக பயன்படுத்தப்படுகின்றது. இது தாளங்காய் எண்ணெய் எனவும் அழைக்கப்படுகின்றது.
இங்கு மிண்டிவேர்கள் மிக அழகாக தென்படுகின்றன. அத்துடன் மிண்டிவேரை ஆதாரமாக கொண்டு பருமனுள்ள தண்டுகளும் தோற்றுவிக்கப்பட்டு வளர்ச்சி அடைகின்றன. தாவரங்கள் நீண்ட காலம் நிலைத்திருப்பதற்கு இது உதவியாக அமைகின்றன. மிண்டிவேர்களை நாம் இப்போது அவதானிக்கின்றோம். பிரதான தண்டிலிருந்து இவை தரையை நோக்கி வளர்ச்சி அடைந்ததாக உள்ளன. மிண்டிவேர்கள் தரையை நோக்கி வளர்ந்து செல்வதை இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது தாழை தாவரத்தினுடைய பூவாகும். நன்றி மாணவர்களை, தொடர்ந்து எமது சேனலில் இணைந்திருங்கள்.